தமிழ்நாட்டிலே ஒரு மிகச்சிறப்பான மாட்டுச்சந்தையில தான் இப்ப நின்றுருக்கோம். கண்ணபுரம் மாட்டுச்சந்தை. இது எங்க இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் ஓலப்பாளையம் அருகே இருக்கிற கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் கண்ணபுரம் மாட்டுச்சந்தையில தாங்க இப்ப நின்றுருக்கோம். வருடந்தோறும் சித்ரா பௌர்ணமிக்கு கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் இந்த மாட்டுச்சந்தை பத்து நாட்கள் நடைபெறும். இந்த பத்து நாட்களுமே பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே தங்களோட மாடுகளை கொண்டுட்டு வந்து இங்க விற்பனைக்கு கொண்டுட்டு வர்றாங்க. ஜல்லிக்கட்டு காளை, ரேக்லா காளை, வண்டி மாடு, உழவு மாடுகள், கறவை மாடுகள், இப்படி பல்வேறு வகையான மாடுகளும் குதிரைகளும் இங்க விற்பனைக்கு கொண்டுட்டு வர்றாங்க. அதை வாங்குறதுக்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் வந்திருந்து கண்ணபுரம் மாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு இங்க மாடுகளும் மாடுகளுக்கு தேவையான பொருட்களும் வாங்கிட்டு போறாங்க. சோ கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் தேர் திருவிழாவில் காங்கேயம் காளை மாடுகளை வாங்குறது ரொம்ப சிறப்பா இருக்கும். காங்கேயம் பகுதி காளைகள் மிக கடுமையான வெயிலும் தாங்கிக்கிட்டு ரொம்ப வறட்சி காலத்திலையும் ரொம்ப திறமையா செயல்படும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து இங்க மாடுகள் வாங்கிட்டு போறாங்க. தொடர்ந்து பத்து நாட்கள் இந்த சந்தை நடைபெறும். வருடந்தோறும் பதினையாயிரத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் மாடுகள் இங்க விற்பனைக்கு வருது. நூற்றுக்கணக்கான சிறு பெரு விவசாயிகள் இங்க மாடுகளை விற்பனைக்கு கொண்டுட்டு வர்றாங்க. இந்த மாட்டுச் சந்தையில பல கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெற்றுட்டு இருக்கு. குறிப்பா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் இந்த சந்தைக்கு வந்து தங்களுக்கு பிடிச்ச மாடுகளை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு போறாங்க. ஸோ நம்ம காங்கேயம் பகுதியில் நடக்கிற இந்த இவ்வளவு பெரிய மாட்டுச் சந்தைக்கு பொதுமக்கள் எல்லாரும் வந்து பார்த்து நம்ம காங்கேயம் காளைகளோட சிறப்புகளை பார்த்து தெரிஞ்சுட்டு போகணும். ஸ்டேட்யூன்.